Hello viewers, Mahanadhi new promo வெண்ணிலாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிற காவேரின்னு காவேரி கிட்ட விஜய் சொல்றாங்க. கேட்ட காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? ஆமா, நீ அதை தானே ஆசைப்பட்ட காவேரின்றாங்க. நான் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும்ட்டு, அதனாலதான் நான் நீ ஆசைப்பட்ட மாதிரி வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு எடுத்துட்டேன். கல்யாணம் பண்ணிட்டு அவ கூட நான் சந்தோஷமா வாழ போறேன்றாங்க. அப்புறம் நீ அக்ரிமெண்ட் படி பிரிஞ்சு படுவியான்றாங்க. தாராளமா அக்ரிமெண்ட் படி நான் பிரிஞ்சு படுவேன், உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவாவும் இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நீயே சொன்னதானே காவேரி அதுன்றாங்க. நானே எதுவும் சொல்லலி, சரிங்க அப்படிதான் இருங்க அப்படின்னுவாங்க. அப்ப விஜய் சொன்ன அந்த ஒரு விஷயம், நான் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன விஷயம் காவேரிக்கு ரொம்ப ஹார்ட்டிங்கா இருக்கு. இந்த அளவுக்கு என்னை விட்டு பிரியறதுல இவர் இவ்வளோ ஆர்வமா இருக்காருல்ல அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. ஆப்போசிட்ல விஜய் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னை விட்டு பிரியறதுக்கு நீயே முடிவெடுத்துட்ட, அப்படி இருக்கும்போது நான் முடிவு எடுக்க மாட்டேனா காவேரி அப்படின்ட்டு விஜய் ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. மாறி மாறி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வெண்ணிலா கிட்ட வெண்ணிலா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு விஜய் சொல்லிடுறாங்க. வெண்ணிலாவும் ஓகே சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. எப்படிதான் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க போறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.